வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, எதிரிக்கு வந்து பிணி வர வச்சு அவனை அவதிப்பட வைக்கக்கூடிய முறை. மாந்திரீகத்தில் வந்து எதிரியை தட்ட முடியும். தட்டுறதுன்னா மாரணம் பண்ண முடியும், சரிங்களா? எதிரியை பேதனம் பண்ணலாம், அவனுக்கு என்ன வேணால் பண்ணலாம், சரிங்களா? நம்ம அனுப்புகிற தேவதை அவன் உடம்புக்குள்ளே போயிருச்சுன்னா அவனை இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்க முடியும். நூறுக்கு நூறு சதவீதம் ஆட்டி வைக்க முடியும், சரிங்களா? ஆனால் எதிரிக்கு வந்து எப்படி உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, ஒரு தோல் நோயை வர வச்சு, கேன்சர் வர வச்சு எப்படி அவனை நிலக்குலைய வைக்கணும் அப்படின்னா நான் வீடியோ தொகுப்புக்குள்ளே சொல்கிறேன். இதை முழுசாக பாருங்கள், சரிங்களா? இதுக்கு வந்து கண்டிப்பாக எதிரியோட காலடி மண் தேவை. இதுக்கு எதிரியோட காலடி மண் மட்டும் இருந்தால் போதும், சரிங்களா? அப்புறம் அந்த குளவி கூடு கட்டுதுங்க இல்லையா, வீட்லேயும் சரி நிறைய இடத்துலையும் சரி இந்த குளவி கூடு கட்டியிருக்கும். இந்த குளவி கூடு கட்டியிருக்கிறத வந்து குளவி இல்லாத நேரம் பார்த்து சனிக்கிழமையாக பார்த்து இந்த கூட்டை கலைச்சி எடுங்க. அந்த மண் தேவை, சரிங்களா? அந்த மண்ணும் எதிரியோட காலடி மண்ணும் இதை ரெண்டும் கொஞ்சம் எடுத்துக்கணும், கண்டிப்பாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கரும்பன்றி, சரிங்களா? கரும்பன்றியை உருக்குனா அந்த எண்ணெய் வரும். அந்த இதில் கொஞ்சம் இது பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ஓணான், சரிங்களா? நிறைய இடத்துல இருக்கும் ஓணான். ஓணானை அடித்து இது பண்ணிக்கோங்க, சரிங்களா? பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த ஓணானை கொன்று அந்த ஓணான் மேலே மயான சாம்பலை போடுங்க, சரிங்களா? சாம்பலை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த குழச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, எதிரியோட காலடி மண்ணும் அந்த குளவி மண்ணும், இதை நீங்கள் கரும்பன்றி விட்டு இது பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, இதை வந்து அது மேலே நல்லா அந்த சும்மா அந்த இது மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா அந்த அடுப்பு மாதிரி மேலே மூடுங்க. அதை கொன்று அந்த இது மேலே நீங்கள் மூடுங்க, சரிங்களா? இதை மூடிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கோழி உங்களாலது உங்கள் சக்திக்கு ஏற்றாப்புல பண்ணுங்கள். இதுக்கு வந்து கருமை வைக்கலாம், தூம கருமை வைக்கலாம், சண்டால மை வைக்கலாம். நல்லா வேகம் படுபயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி மை இல்லாதவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கருங்கோழி, சரிங்களா? கருங்கோழி அறுத்து அந்த முழுக்க ரத்தம் உதிரத்தை காட்டுங்க, சரிங்களா? உதிரத்தை காட்டிட்டு அந்த கோழியை உடம்பு தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு அந்த கோழியோட தலையை மட்டும் அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிருங்க, சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப எளிய முறை தான். ஆனால் பின் விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். இதெல்லாம் சோ நான் சும்மா வீடியோக்காக சொல்ல கிடையாது, இதெல்லாம் நான் சவால் விட்டு சொல்கிறேன். இதை நீங்கள் சோதிச்சு பாருங்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு மட்டும். எதிரி நில குலைவான், அவனை எங்கே போனாலும் சரி பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவன் அவனுக்கு பின் விளைவு அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும், சரிங்களா?
சரி, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.